அப்படி கேட்டு நீங்கள் சொல்லுங்கள். கேட்டு சரி சரி சரி.
அகத்தீசாய நமக. சிவமகா வாலைச்சித்தரை போற்றி. இந்த அம்மாவுக்கு வலது கண் வந்து வலிச்சுக்கிட்டே இருக்காம். மேலே இந்த இடத்துல வலது கண் வலி இருக்குது, அதுக்கு எனக்கு ஆசி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
சரி சரி சரி, ரைட் ரைட்டு.
ஓம் அகத்தீசாய நமக.
இருங்க, என்ன நீங்கள் நில்லுங்க.
வலது கண்ணில் வலி என்ற ஒ- ஒ- ஒன்று மட்டும்தானா அல்லது தலையில் வலி உள்ளதா?
வலி மட்டும்தான் இருக்குங்கிறாங்க.
ஆ,
தலைவலி இருக்கா? கண்ணுலேருந்து வலிக்குது.
கண்ணில் தண்ணி வருதா?
உன் கண்ணில் உள்ள நீர் வற்றியதால் வரும் பலன். மருத்துவரை சந்தித்து அதற்கான விடை பெற்றுக்கொள்ளலாம். இது ஏதும் பெரும் விஷயமல்ல. கண்ணில் உள்ள நீர் வற்றி உள்ளது. இரு கண்களிலும் நீர் நீர் இருக்கும். அந்நீர் தன் தன்மையை இழ இழப்பது எ- எதற்காக என்றால் உடல் உஷ்ணமாவதனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக காய்ந்துவிடும். அதனை மருத்துவரிடம் சென்று அதற்கான மருந்துக்களை வாங்கி சரி செய்து கொள்வாயாக. வேறு ஏதேனும் உள்ளதா? அதற்கும் நீ பயப்படும்படி வேறு எதற்கும் சம்பந்தம் இல்லை. கண்ணின் வலது கண்ணின் வலி அவ்வளவுதான்.
வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, பயப்படாதங்க. ஆ சரி சரி சரி. அதில் ஒன்றும் இல்லைன்ட்டாங்கல்ல, என்ன வலிக்கா? சரி, இன்னும்
ஒரு அதைத்தான் கூறுகிறேன். காலை எழ வேண்டும், கண்களை திறக்க வேண்டும், சூரியனை காண வேண்டும். இதை செய்யாமல் இருந்தால் ஒரே தினத்தில் சரியாகிவிடும். செய்யாமல் இருக்க முடியாதல்லவா நம்மால்? காலை எழுந்து தானே ஆக வேண்டும். கண்களை மூடிக்கொண்டே வேலை செய்ய இயலுமா? அதனால் அது வேறொன்றும் பயப்படும்படி ஏதும் அல்ல. கண்ணில் உள்ள நீர் சரியாகிவிட்டால் அது சரியாகிவிடும்.
பெரிய விஷயம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. விபூதி கொடுப்போம், அதை வாங்கி கொண்டு காலையில் நீங்கள் அந்த சொல்லுவாங்க, காலையில் மந்திரம் சொல்லி அதை நீ ச இதில் போட்டு குடிச்சுக்கோங்க நீங்கள், சபையோட ஆற்றல் வர்றதுக்கு. ஆ கா ஆ பையன் வந்திருந்தானா? சரி சரி சரி. ஓ, யார்? குட் ஆ சரி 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 சரி. இன்னும் நீங்கள் உங்கள் ஊர்லேருந்து ஆட்கள் அடிக்கடி வருவாங்க. மாரிசாமி இல்லாட்டி கூப்பிட்டு வருவார். ஒரு நாளைக்கு சபைக்கு வந்து கோமாதா பூஜை பாருங்கள். கோமாதா பூஜைக்கு ஒரு நாளைக்கு வாங்க. இது ஒன்றும் இல்லைன்ட்டாங்க, கண்ணு பிரச்சனையும் நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் பயப்படாமல் இருங்க. இன்னைக்குலேருந்து கண்ணு வலி கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும். காலையில் எந்திரிச்சு நீங்கள் அந்த விபூதியை போட்டு சாப்பிடையில அங்கே வந்து கோமாதா பூஜையை பாருங்கள். ஆ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும். ஊருக்கு வாங்க, கூட்டு வாங்க.
ஓம் அகத்தீசாய நமக.